கேளுங்க. அதாவது இந்த பண வரவில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கொடுத்த பணம் வந்து திருப்பி கிடைக்காம இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து வருத்தப்படுறீங்க. கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டாங்க, அவங்க இன்னும் தராமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னும் போது இந்த வசியத்தை முடிச்சுக்கிட்டிங்கனாக்கா அவங்கள வந்து மாற்றி அமைக்க முடியும். சரிங்களா? உங்கள் பணத்தை வந்து 8 நாளில் திருப்பி எடுத்து வந்து கொடுக்க முடியும். இல்லை அவங்கள பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு பண்ணணும், அவங்க வந்து ஒரு குடும்பத்தை கெடுத்துட்டு இருக்காங்கன்னும் போது பண்ணலாம். சரிங்களா? அதுக்காக வந்து சும்மா ஒரு நல்ல மனுஷனை வந்து கெடுக்க வேண்டாம். பண வசியம் வந்து முடிச்சிட்டோன்னாக்கா இதுக்கு வந்து ரிசல்ட் வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறீங்க. சரியாக 8 நாளில் வந்து முடிச்சிடலாங்க. ஏன்னா குபேரர் வசியம் தான் இது. சரிங்களா? எங்கே இருக்கிற பணமாக இருந்தாலும் சரி கட்டாயமாக உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? அதனால் இந்த பணம் வந்து என்கிட்ட வந்து வராமல் இருக்குது, என்கிட்ட வந்து தராமல் இருக்காங்க, இன்னும் வரல, நான் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் தராமல் இருக்காங்க, நான் எந்த ஒரு எழுத்துமே எழுதி வாங்கலை, நம்பிக்கையில் கொடுத்தா இன்னும் தராமல் இருக்காங்கன்னும் போது கண்டிப்பாக இந்த வசியத்தை முடிச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு பிரமாதமாக வேலை செய்யும் இந்த வசியம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து இப்போ பண வசியம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா கொடுத்த பணம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேர ஆரம்பிக்கும். சரிங்களா? செலவு வந்து அளவுக்கு மேலே ஆகுது, வர்றதும் தெரில போகிறதும் தெரில, டக்குன்னு செலவாயிடுது. இப்போ தான் வரமே இருக்குது, டக்குன்னு அப்படியே அமௌண்ட் வந்து காலி ஆகிடுது, ரொம்ப சிரமமாக இருக்குன்றவங்களுக்கு இந்த வசியம் வந்து பக்காவாக வேலை செய்யும். சரிங்களா? கால் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 63 80 12 00 16. கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. சரிங்களா? இது வந்து குபேர வசியம். பண வசியத்திலே வந்து ரொம்ப வந்து பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய வசியம். சரிங்களா? அதனால் வந்து இந்த பண வசியம்னாக்கா உங்கள்கிட்ட வந்து இதை எடுத்து வைங்க, அதை போய் புதைங்க, இந்த எந்திரத்தை போய் புதைங்கன்னெலாம் சொல்கிறதில்ல. அது வந்து மூட நம்பிக்கை, அதை நம்பாதீங்க. சரிங்களா? பண வசியத்துக்கு உண்டான ஒரே ஒரு ஃபார்முலா, பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு வந்து சேர்ந்துரும். இது பழைய காலத்து சித்தர்கள் முறையில் பண்ணுறதுங்க. சரிங்களா? ரொம்ப போட்டு குழப்பிக்கிறதெல்லாம் இல்லை, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னெலாம். பழைய காலத்தில் சித்தர்கள் கூறிய முறை, ஓலைச்சுவடிகள் முறை. சரிங்களா? பண வசியம் முடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தர வேண்டிய பணம் யாராக இருந்தாலும் சரி உங்கள்கிட்ட வந்து அடையும். இது கட்டாயம் 200% உறுதி. சரிங்களா? எங்கெங்கெல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்கீங்களோ உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னும் தராமல் இருக்காங்களா, நம்பிக்கையில் வந்து நீங்கள் எழுதி கொடுக்காம அப்படியே சும்மா கொடுத்துட்டீங்களா, இன்னும் வராமல் இருக்குதா, அவங்கள பார்த்தா பயமாக இருக்கா, இன்னும் காசு வராமல் இருக்கா, இந்த வசியத்தை முடிச்சிட்டிங்கன்னா 8 நாளில் வந்து உங்கள் பணம் வந்து உங்களுக்கு வந்துடும். இது உங்களோட பணம் மட்டும் இல்லைங்க, செலவுக்கு அளவுக்கு மேலே வந்து செலவாகுதுன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த பணமும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அளவுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப செலவாகுதுங்க, என் கையில் காசு நிற்க மாட்டேங்குதுன்னும் போது இந்த வந்து பண வசியத்தை முடிச்சுக்கிட்டிங்கன்னாக்கா 8 நாளுங்க கண்ணால் பார்க்கலாம். சரிங்களா? அவ்வளோ பணம் வந்து புரள்றதை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நீங்கள் இந்த எந்திரத்தை இது போய் புதைங்க, இந்த கயிறு கட்டுங்கன்ற மூட நம்பிக்கைகளை நான் சொல்லலை. சரிங்களா? அது வந்து மற்றவங்க இந்த சாமியை வெட்டி கட்டினவங்களாம் சாமியாருன்ட்டு சொல்லிட்டு நிற்கிறாங்க, அது கிடையாது இது. சரிங்களா? மாந்திரிகம்ன்றது சயின்டிஃபிக்கலாக நீங்கள் பார்க்கலாம். அது வந்து பழைய காலத்து முறை. சரிங்களா? பிரமாதமாக வேலை செய்யக்கூடியது. எப்பேற்பட்ட பணத்தையும் வந்து அள்ளி எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்க்கும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும். யாருக்கா என்ன டவுட்னாலும் மெசேஜ் போடுங்க, பதில் சொல்கிறேன். சரிங்களா? மாந்திரிகத்தில் ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இதில் அப்படியே மெசேஜ் போடுங்க, ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு ஒரு போய் சேரும். சரிங்களா? நிறைய பேர் இதில் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க. இது வந்து குபேர வசியம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து தேவதை மூலயமா வந்து பணத்தை வந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது. தேவதை வசியம் பண்ணிட்டீங்கன்னா அது பணம் மட்டும் இல்லைங்க. இது குபேர வசியம் வந்து பணத்துக்கு மட்டும்தான். தேவதை வசியம் வந்து பணமும் சரி, பேர் புகழ் வந்து எல்லாத்தையும் வந்து அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கான ரிசல்ட் வர்றதுக்கு 18 நாள் எடுக்குங்க. சரிங்களா? யக்ஷினியும் அப்படி தான், தேவதைகளும் அப்படி தான். சரிங்களா? அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யக்கூடியது. ஏதாவது டவுட்டுனாக்கா எனக்கு இந்த லைவ்லேயே வந்து கேளுங்க, அப்படியே பதில் சொல்கிறேன். சரிங்களா? தேவதை விஷயம் அதுதாங்க. அப்புறம் எதிரிக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு எதிரியை வந்து முடக்கியும் உட்கார வைக்கலாம், இல்லைன்னாக்கா ஃபுல்லாகவும் முடிக்க முடியும். அது வந்து உங்கள் கையில் இல்லை. சிறப்பாக முடிச்சிடலாங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம், 10 குடும்பத்துக்கு எடுத்துகிட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு பண்ணலாம். ஒரு நல்லவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? கர்ம வினைக்கு ஏற்ற மாரி பாதிப்பு நம்மளே கொடுக்கலாம். ஃபோட்டோ இருந்தாலே போதும், பேர் இருந்தாலே போதும். சரிங்களா? ரொம்பலாம் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஆண் பெண் விஷயமும் அதேமாரி தான். ஃபோட்டோ இருந்தால் போதும், பேர் இருந்தால் போதும். சரிங்களா? ஆனால் நிறைய பேர் வந்து நேரில் பார்க்க முடியுமான்னு தான் கேட்டுட்ருக்கீங்க. எக்கச்சக்க புக்கிங் இருக்கிறதுனால எல்லாருக்குமே நேரில் பார்க்க முடியாதுப்பா. ஏன்னா இங்கேயே புக் பண்ணிடுறேன்றாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு நம்ம இங்கேயே முடிச்சிருவோம். அதனால் எல்லோரும் புக் பண்ணுறதுனால இங்கேயே வச்சு நம்ம முடிச்சிருவோம்ப்பா. ஏதாவது அனுப்புகிற மாரி இருந்தால் கொரியர் போட்டுருவோம். வாழ்க்கையில் மென்மேலும் வளருங்க. சரிங்களா? பணம் விஷயத்துக்கு இதாங்க சிம்பிள். ஃபோட்டோ இருந்தாலே போதும். வியாபாரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி, பிரமாதமாக வேலை செய்யக்கூடிய, கண்ணால் பார்க்கலாம் ரிசல்ட்டை, பக்காவாக வேலை செய்யக்கூடியது. சரிங்களா? கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் வாங்க.